இதுக்கு நிற்கிறாங்க என்ன? ரைட், இதுக்கு ஒளிச்சு நின்று வந்து இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸை பண்ணிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க மச்சாளுக்கு? கூப்பிடுவாங்களே மேலே கூப்பிடுவா, கூப்பிடுங்க. மச்சால் கொடுப்பான்னு சொல்லி. அப்போ இவங்க தான் வந்து என்ன, இவங்க தான் வந்து உங்களோட ஃபேமிலியை ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி.
பூவுக்கு பிறந்த நாள், உன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மிலுக்கவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன், கல கலரா மிலுக்கவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். பூவுக்கு பிறந்த நாள், உன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மிலுக்கவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். அழகி பிறந்திருக்கும் பேபியே, ஒன்னு அழகோடு பெத்த அம்மாவாகவே, ஏ பெருகாலம் பார்த்து நர்ஸ் வாகுவேன், நீ பிறந்ததும் விழுந்து இடம் வாகுவே. பூவுக்கு பிறந்த நாள், உன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மிலுக்கவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன்.
சித்தார வீணையெல்லாம் கேட்கல, ஒரு சித்தரிப்பு பாடும் தமிழ் கேட்குதே.
உள்ளூர் கூடி உன்னை வாழ்த்துமே, நானும் உள்ளூர இருந்து உன்னை வாழ்த்துவேன்.
தெம்மாங்கு ராகத்தில தெம்மாங்கு ராகத்தில இங்கிலீஷ் பாடுறியே, உன்னோட தோல போல உள்ளமும் வெள்ளை என்பேனே.
பூவுக்கு பிறந்த நாள் உன்னா கண்ணி மறந்த நாள் வயசு நேரட்டா வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மிலுகவத்தி ஏத்துவேன் உன் காத்துக்குள்ளே ரகசியமா பார்த்துவேன் கல கலரா மிலுகவத்தி ஏத்துவேன் உன் காதுக்குள்ளே ரகசியமா பார்த்துவேன்.
ஹலோ ஹாய், கதைக்கணும். சரி, என்ன பேர் தங்கச்சிக்கு? சத்தமாக கதைக்கணும். அஸ்னிகா. என்ன? சரி அஸ்னிகா சொல்லுங்க, என்ன விசேஷம் வீட்டில் இன்றைக்கு? நிறைய சொந்தக்காரெல்லாம் வந்து நிற்கிறோம். அஸ்னிகா வந்து ஏஞ்சல் மாதிரி வலிக்கிட்டு எல்லாம் நிற்கிறா, ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு. என்ன விசேஷம் இன்றைக்கு? பிறந்த நாள் என்ன பிள்ளை? சரி, எத்தனாவது பிறந்த நாள் பிள்ளைக்கு இன்றைக்கு? ஆ, 17. 17 வயசு அன்றைக்கு உங்களுக்கு. 8வது பிறந்த நாள் என்ன? சரி அஸ்னிகாண்ட இன்றைக்கு 8வது பிறந்த நாள் என்ன? டப்புன்னு 17 வயசு என்ன சொல்லி போட்டீங்க, பெரிய பிள்ளையா வளர்ந்துட்டீங்களா? ஆ சரி, ஏன்னா 17ஆம் தேதி ஏன்னா? சரி, 17ஆம் தேதி அஸ்னிகாண்ட இன்றைக்கு 8வது பிறந்த நாள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சொந்தக்காரர் எல்லாரையும் கூப்பிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க என்ன? சரி, உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு மிக்கி மவுஸ்கிட்ட நிறைய கிஃப்டை கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். நான் அஸ்னிகாட்டை கொண்டே கொடுத்துட்டு அஸ்னிகாவோட டான்ஸ் எல்லாம் போட்டு அஸ்னிகாவை ஹாப்பி ஆக்கிட்டு வரட்டுமான்னு சொல்லி ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ்கிட்ட கிஃப்டை கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். என்ன என்ன கிஃப்ட் எல்லாம் மிக்கி கொண்டு வந்து தந்தவர்? ஆ, பர்த்டே கேக் வந்துச்சு. வேற பொம்மை, உங்களுக்கு பொம்மை குட்டி விருப்பமா? டெடி பேர் விருப்பமா? ஆ, பொம்மை குட்டி வந்துருக்கு. பட் இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கல நீங்கள். எடுத்து ஓப்பன் பண்ணுங்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆ, ஆச்சும் அஸ்னிகாண்ட பர்த்டே ஆகும்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டே கொடுக்க சொல்லி மிக்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் ஒரு ஆக்களை. என்ன? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. ரைட், என்ன வந்துருக்குது? வெளில எடுங்க பார்ப்போம். ஆ, ஃப்ராக் கொண்டு வந்திருக்கு. என்ன சட்டையா? அப்படியா? எல்லாம் க்ரீன் கலர்ல கொடுத்து உங்களுக்கு க்ரீன் கலர் விருப்பமா? ஆ, கேக் க்ரீன் கலர்ல வந்திருக்கு, டெடி பியர் க்ரீன் கலர், ஃப்ராக்கும் க்ரீன்ல வந்திருக்கு. என்ன? சரி, ஹாப்பியா உங்களுக்கு இந்த மாதிரி வந்தது? ஆ, அப்போ யார் இந்த மாதிரி மிக்கிட்டு இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து விட்டது உங்கள்கிட்ட கொண்டே கொடுத்து உங்களை ஹாப்பி ஆகிட்டு வேற சொல்லி யாரா இருக்கும்? டப்புன்னு சொல்லுங்க பாப்போம். யார் பிள்ளைகிட்ட இதெல்லாம் கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுங்கன்னு சொல்லி கொடுத்து அனுப்பியிருப்பீனோம்? ஆ, உங்களோட பர்த்டே ஆகும்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து உங்களை சர்ப்ரைஸ் பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்திட்டு வரட்டாமன்னு சொல்லி ஒரு ஆக்கள் மிக்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கணும். வேணா யாரா இருக்கும்?
யார் கொடுத்து அனுப்பிடுவேன் பிள்ளைக்கு இதெல்லாம் கொண்டு கொடுங்கன்னு சொல்லி சொல்லுங்க அவன் டப்புன்னு. யாரும் கொடுக்க மாட்டணுமா? ஆ, அம்மா கொடுத்து அனுப்பியிருப்பாவா பிள்ளைகிட்ட இதெல்லாம் கொண்டு கொடுங்கன்னு சொல்லி மிக்கிட்ட? அம்மா கொடுக்க மாட்டாவா? அப்போ வேறு யார் கொடுத்து அனுப்பியிருப்பினும்? ஆ, கெஸ் பண்ணி சொல்லுங்க பாப்போம். உங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் தந்த உங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு யார் கொடுத்தோன்னு சொல்லி உங்களை கேட்கட்டாமன்னு சொல்லி யாரா இருக்கும்? யாரும் கொடுக்க மாட்டாங்களா இந்த மாதிரி? ஆ, அத்தையா? என்ன பேர் அத்தைக்கு? ஆ, என்ன பேர் அத்தைக்கு? சொல்ல மாட்டீங்களா? தெரியாதா? ஆ, ரஜிதாவா? அங்கே இருக்கிறா? ஆ, விளங்கல. மட்டும் இல்லையோ? இல்லையா, அத்தா கொடுக்கலையா? ரஜிதா அத்தா கொடுக்கல. வேற ஒரு ஆள் தந்து அனுப்பி இருக்கணும். உங்கள்ட்ட கொண்டு எல்லாத்தையும் கொடுத்து உங்களை ஹாப்பி ஆக்கிட்டு வேறட்டாமன்னு சொல்லி அவைகளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமாமன்னு சொல்லி இப்படி கிஃப்ட் எல்லாத்தையும் தந்து அனுப்பினவ யாரா இருக்கும்? ஆ, அம்மாவோட கதை அம்மாட்ட கேட்போமா? அம்மா சொல்லுங்க பாபம். உங்களோட மகள்கிட்ட பிறந்த நாளாமன்னு சொல்லி உங்களோட ஃபேமிலி அவைகளுக்கு ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம்னு சொல்லி கொஞ்சம் வித்தியாசமா ஏதாச்சும் செய்யணும், ஏன்னா வித்தியாசமா இந்த இடத்த வந்து ஒரு சந்தோஷமான இடமா மாத்தணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டே தந்திருக்கணும், கொண்டு வந்து கொடுக்க சொல்லி. யாரா இருக்கும்? நீங்க கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
உள்ளூர்ல இருந்து ஓடி வந்து
உள்ளூர்ல இருந்து தான் வந்திருக்குது. ஆ, அப்பா கெஸ் பண்ணுவீங்களா யார் இந்த மாதிரி கொடுத்து அனுப்பிருக்கீங்க உங்களோட மகள்கிட்ட பர்த்டே ஆகும்னு சொல்லி?
தாவண்டி
சித்தா. என்ன பேர் சித்தாக்கு?
சிவாஜி தான்.
சிவா சித்தா. அங்கே இருக்கிறார்.
மட்டு.
மட்டும் இல்லையே, சித்தாவும் கொடுக்கல. ஆ, இந்த கிஃப்டை தந்தவ சொன்ன உடனே எங்கிட்ட பேரை சொல்ல மாட்டேன், இருந்தாலும் கேட்டு பாருங்க, கொஞ்சம் டைம் இப்போ சொல்லலாம்னு சொல்லி. யாரா இருக்கும்? அப்பா கண்டுபிடிப்பீங்களா? உங்களே தான் கேட்க சொன்னவ யார் கொடுத்து அனுப்பியிருப்பீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு கொடுக்க சொல்லட்டாமன்னு சொன்னவ வாங்குறேன்.
உதவி.
பிரதீப். பிரதீப்ன்றது யார்?
தம்பி.
உங்களோட தம்பி. ஆ, உங்களோட தம்பி இல்லையா, அவரும் கொடுக்கல. வேற ஒரு ஆள் கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். சிலது இதுக்கு சிலது இதுக்கு நிற்கலாம், நிற்காமையும் இருக்கலாம். அவையல் சான்ஸ் இருக்கா? வேறு யாரும் இந்த மாதிரி செய்யக்கூடிய? ஆ, அவங்கள்ட்ட கிஃப்ட் தான் வந்து என் மகளுக்கு வந்து முதலாவதா வந்து சேரணுமாமன்னு சொல்லி முதலாவதா கேக் கட் பண்ணோன்னே கொடுக்க சொல்லி அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும்? ஆ, குமாரதி. அவங்க குமார். அவர் யார்? ஒன்றை விட்டு அண்ணா இல்லையே, அண்ணாவும் கொடுக்கல. நிறைய பேரை பேரை சொல்லிகள் இப்போ கொடுத்தாங்கள பேரு கிட்டையும் பேரையில கொடுத்தாங்க கோவிக்க பேர் வேண.
அண்ணா.
அண்ணா. அண்ணாக்கு என்ன பேர்? ஆ, தர்மகுல சிங்கம்.
தர்மபுரம்.
எங்க இருக்கிறார்?
முடியும்.
கொடிகாமம். இல்லையே, கொடிகாமத்துல இருந்தும் தெரியல. ஆ,
அப்ப
நீங்க சொல்லுங்க பாப்போம், யாரா இருக்கும்? ஆ, சொல்ல மாட்டேன், உங்களை தான் கண்டுபிடிக்க சொல்லி சொன்னேன்.
எங்க?
யாருன்னு பாப்போமா? ஆ, சரி, இதுக்கு வந்து வேற சர்ப்ரைஸா கிஃப்ட் எல்லாம் கிடைச்சிருக்கு உங்களுக்கு. யாரு? அசோக். அவர் யார்? யாரு? மச்சாண்ட மகன். இல்லையா, அவரும் கொடுக்கல. ஆ, நிறைய பேரை சொல்லி போட்டீங்களா, இன்னும் கொடுத்தாங்களே பேரு கிட்டையும் வேற. சரி, இதுக்கு நிக்கலாம் சில அதை கொடுத்து அனுப்பினாக்கள் இதுக்கே சத்தம் போடாம பம்மிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சு போட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பாப்போம் வந்து அப்படி இருக்கவும் சான்ஸ் இருக்கு. சான்ஸ் இருக்கா? இருக்கு. யாரா இருக்கும்? ஆ, சரி, நாங்கள் சொல்லட்டுமா? நாங்கள் அவே சொன்னா நீங்கள் கெஸ் பண்ணலையேன்னு சொன்னால், நாங்களும் சொன்னால் பர்த்டே கேர்ள் அம்மாவுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுங்கடா, அவங்கள பாட்டு பாட வச்சுட்டு சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கிறோம். உங்களை பாட்டு பாட வச்சுட்டு யார் கொடுத்தேன்னு சொல்லட்டாம்னு சொல்லிங்க. பாட்டு படிப்பீமா? இல்லை. ஏன்னா சரி, ஓகே. அதாச்சும் வந்து அன்சிகா, ஏன்னா அஸ்னிகா. சரி, அப்போ அஸ்னிகான்னு இன்றைக்கு 8வது பிறந்த நாளை வந்து வீட்டை செலிப்ரேட் பண்ணுறாவாமன்னு சொல்லி இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு ஏன்னா உங்களோட ஃபேமிலியையும் உங்களோட மகளையும் வந்து ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ வித்தியாசமாக ஏதாச்சும் செஞ்சு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து உங்களை வந்து இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்த யாருண்டா, இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்குது, வாங்கி ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சு. ஓப்பன் பண்ணுங்க. இதை இந்த கிஃப்டை பார்த்தா சிலது உங்களுக்கு குழு கிடைக்கும். வேணா ரைட். சரி, தம்பி ஓப்பன் பண்ண போறாராமா, அவர்கிட்ட கொடுங்க. சரி, என்ன கிஃப்ட் வந்துருக்கு அடுத்தது? தம்பி சொல்லுங்க, என்ன கிஃப்ட்? ஃபோட்டோ ஃப்ரேம் வந்துருக்கு. என்ன? சரி பாப்போம். ரைட். ஆ,
ஆமா, ஒரு எண்டா ஆக்சிடென்டா என்ன வந்தாண்டா சொல்லுங்க ப்ளீஸ் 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 ஆமா சொல்லுங்க.
யார் எங்க? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க பாட்டு.
ஆமா விஜயந்தினி என்ன விஜயந்தினி என்ன விஜயந்தினி என்ன?
ஆ, விஜயந்தினி என்றாவா? விஜயந்தினி என்றா இல்லையே. ஆ, அப்படி போட்டிருக்கிறாங்களா? இல்ல பாப்போம். இல்லையே, விஜயந்தினி என்ற பேர் போட இல்லை. சரி, அப்ப பாப்போம் வேணா. சரி, அப்ப இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் யார்?
இது வினோயங்கயானா வினோயங்கயானா
வினோயன் கயானா.
அயனாங்க அயனா மஜால
ஆ, மச்சாலுன்னு சொல்லி இருக்கிறேன். ஏன்னா அதாச்சும் வந்து கயானா என்ன அவங்க தான் மச்சாலாமன்னு சொல்லி அவங்க தான் இந்த மாதிரி இதுக்கு நிற்கிறாங்க.
போயிட்டா
என்ன ரைட், இதுக்கு ஒளிச்சு நின்று வந்து இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸை பண்ணிட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கிறோம்.
அங்க நிக்கிறான்.
சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க மச்சாளுக்கு? கூப்பிடுவாங்களே மேல கூப்பிடுவா, கூப்பிடுங்க. ஆ, யார் கொடுத்து விட்டது நீங்க சொல்லுங்க. இப்ப ஆ, எதிர்பார்த்தீங்களா அவங்க மச்சால் கொடுப்பான்னு சொல்லி? அப்ப இவங்க தான் வந்து என்ன, இவங்க தான் வந்து உங்களோட ஃபேமிலியை ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இதுக்கு என்ன ஒளிச்சு நின்று பார்க்கணுமான்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லி. என்ன சொல்ல போறீங்க உங்களோட மச்சாளுக்கு?
நன்றி சொல்ல.
ஒன்றும் சொல்ல இல்லையா? அப்பா கொடுத்துடுங்க அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு உங்களுக்கு. ஆ ரைட், அப்போ சந்தோஷம். ஏன்னா ஹாப்பியா உங்களுக்கு? நிறைய ஹாப்பியா? ஆ சரி, அப்போ நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்கிறோம். என்ன உங்களோட மச்சால் ஆசைப்படுற மாதிரி நீங்கள் இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாகவும் இருக்கணும். லைஃப்பில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனாக வரணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்கிறோம். ஓகே, thank you. Happy birthday. ஆ சரி.